எதிர்நீச்சல் பெயரை கேட்டாலே சும்மா அதிருதில்ல என்று சொல்வதற்கு ஏற்ப சீரியல் மூலம் அனைவரது மனதையும் கட்டி போட்டவர்தான் இயக்குனர் திருச்செல்வம் என்கிற ஜீவானந்தம். ஒரு முடிந்து போன சீரியலுக்கு இத்தனை எதிர்பார்ப்புகள் இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் அது வெறும் நாடகம் அல்ல, அதில் இருக்கும் உயிரோட்டம்தான். அந்த அளவிற்கு கதையும் சரி, அதில் நடித்த கதாபாத்திரங்களும் இயல்பாக நடித்து அனைவரையும் கவர்ந்திருக்கிறார்கள். 700 எபிசோடு தாண்டிய நிலையில் அவசரமாக முடிந்திருந்தாலும் தற்போது அனைவரது வேண்டுகோளுக்கு இணங்க மறுபடியும் எதிர்நீச்சல் 2 நாளை முதல் வாரத்தில் 7 நாட்கள் இரவு 9:30 மணிக்கு ஒளிபரப்பாக போகிறது. அந்த வகையில் இன்று ஜீவானந்தம் சொன்ன கதையின் சுருக்கம் என்னவென்றால், மக்கள் எதிர்பார்த்தபடி அவர்களுடைய ஆதங்கத்தை பூர்த்தி பண்ணும் விதமாக எதிர்நீச்சல் 2 சீரியலின் கதை நிச்சயம் திருப்திப்படுத்தும். அந்த வகையில் வெவ்வேறு குடும்பத்தில் இருந்து வந்த பெண்கள் ஒரு வீட்டுக்கு மருமகளாக வந்த பிறகு அவர்களுடைய கனவுகள் அனைத்தும் புதைக்கப்பட்ட நிலையில் ஒரு பெண் தன்னுடைய கனவுகளை யாருக்காகவும் எதற்காகவும் கைவிடக்கூடாது என்று.